திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நான்காம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் முடித்த பரிசு தொகையை கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் உள்ள எம்பிபி முத்தாரம்மன் வீரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றன. சரியாக இன்னும் 15 நிமிடங்கள். பார்வையாளர் பொதுமக்களே, பெண்களே, குலவை போடுங்கள். உங்களுடைய உற்சாகம் வீரர்களின் ஊக்க மருந்து. இந்த காளையினை சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை சார்பாக கொண்டு வரப்பட்ட காளை சிவகங்கை மாவட்டம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் வலசைப்பட்டியைச் சேர்ந்த வால்மீகி எம்பிபி முத்தாரம்மன் குழு வீரர்கள். இந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒற்றை காளையா, 9 வீரர்களா, ஐந்தறிவு படைக்கப்பட்ட ஜீவனா இல்லை அக்னி எந்திரிச்சுங்க. வடமாடு நலச்சங்கத்துக்கு உட்பட்டு மாபெரும் வடமாடு நிகழ்ச்சி சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் அருள்மிகு சேவுக பெருமாள் ஐயனார் கோவில் வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற நான்காம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்ட மாடுபிடி வீரர்களா இல்லை சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தார் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பழனிக்குமார் அண்ணன் சார்பாக கொண்டு வரப்பட்ட இளங்குடி சரவணவேல் அவரது காளையா, ஒற்றை காளையா, 9 வீரர்களா, எங்க வாத்துருவா? இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை ஒன்றல்ல.
தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக செம்பனூரை சேர்ந்த சுவதா சார்பாக 201.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வந்தவர்கள விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001 பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வலசைப்பட்டி வால்மீகி எம்பிபி முத்தாரம்மன் குழு வீரர்களா? இதற்கு காலை களமிறக்கப்பட்டு சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டி லோட்டஸ் இளையராஜா சேவுக பெருமாள் அவரது காலை. அதனை எதிர்கொள்வதற்காக விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாம்பட்டி சாவக்காரன் குழு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமை சேர்த்திட முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பழனிக்குமார் அண்ணன் சார்பாக கொண்டு வரப்பட்ட இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காலை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து நாங்கள் பரிசு தொகையினை பெறுவதற்கு நாங்களும் ஒன்று சலித்தவர்கள் அல்ல என்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் வலசைப்பட்டி வால்மீகி எம்பிபி குழு முத்தாலம்மன் வீரர்கள் தற்சமயம் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு செம்பனூரை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பழனிக்குமார் அண்ணன் சார்பாக கொண்டு வரப்பட்ட இளங்குடி சரவணவேல் அவரது காளையா தென்னே நிமிடம் காலை களமிறக்கப்பட்டு 15 நிமிடங்கள் முடிவுற்றன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு 4ஆம் ஆண்டு இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் செம்பு நாளையா துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தெய்வ திரு பழனிக்குமார் அவர்கள் சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். நிமிடங்க வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசுத்தை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெற்றுச் செல்லும், கொண்டு செல்லும், வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் எம்பிபி முத்தாளம் வீரரா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே காளையா காளையர்களா? வீரர்களே, கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம். செம்பனூர் முன்னா தம்பி உள்ள விழுக கூடாது தம்பி வீரர்.
மேலும் சிறப்பு பரிசாக சிவதாசன் சார்பாக 201.
உள்ள விழுகக்கூடாது.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிவகங்கை மாவட்டமா திண்டுக்கல் மாவட்டமா? நத்தம் எம்பிபி முத்தாளம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பழனிக்குமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பரிசுத்தை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எல்லாரும் ஜோரா கைதட்டுக்கலாமா? கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பழனிக்குமார் அவர்கள் சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் உள்ள முத்தாளம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திண்டுக்கல் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? செம்மனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திரு பழனிக்குமார் அவர்கள் சார்பாக இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த செம்மனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பழனிக்குமார் அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய திண்டுக்கல் மாவட்டம் நத்த முத்தாளம்மன் வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
மூன்றாவது சுற்றாக சிவகங்கை மாவட்டம் கட்டாணிப்பட்டியைச் சேர்ந்த லோட்டஸ் சேவுக பெருமாள் அவரது காளை. அதனை எதிர்கொள்வதற்காக.